Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரீசன்ட் வீடியோஸ்லேயே நாங்கள் வந்து சொல்லியிருப்போம், டாக்டர் வந்து எங்களுக்கு ப்ரீடெர்ம் டெலிவரி ப்ரீடெர்ம் டெலிவரின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னு. நான் வந்து ஏன்னா சிஎம்சிலேயே வந்து அதை சொல்லியிருந்தாங்க ப்ரீடெர்ம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதை கேட்டு இங்கே வந்து நாங்கள் லோக்கலில் கேட்டோம், அவங்களும் ஆமாம் ப்ரீடெர்ம் தான் பண்ணணுன்னாங்க.
அதாவது எல்லாரும் எப்படி சொன்னாங்கன்னா, ப்ரீடெர்ம்னு மட்டும் அந்த அந்த இதை மட்டும் சொன்னாங்க, ப்ரீடெர்ம் ப்ரீடெர்ம்னு. நான் எப்படி நினைச்சேன், நம்ம ஸ்ரீ பாப்பா வந்து ப்ரீடெர்ம் பேபி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, சரி ஒரு என்ன ஃபார்ட்டி வீக்ஸ்னா நார்மலா பிறக்கிற பேபி, அதுக்கு முன்னாடி பிறகுதா அதான் ப்ரீடெர்ம் பேபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி இந்த பேபி ஒரு தேர்ட்டி எயிட்டு அப்படிதானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். சிசேரியன்றதுனால தேர்ட்டி எயிட் வீக்ஸ் அப்படி பேபி ஹெல்த்தியா இருக்காங்கன்னா தேர்ட்டி நைன் வீக்ஸ்ல வந்து பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பட் வந்து இப்போ சிக்ஸ் மந்த் வந்து நான் ப்ரைவேட் செக்கப் வந்து எல்லாருக்குமே தெரியும், நான் ப்ரைவேட் செக்கப்பும் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த பிளட் டெஸ்ட்டு, தைராய்டு டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்திருந்தோம். அதோட ரிப்போர்ட் காட்டுறதுக்காக வந்து போயிட்டுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து லோயர் பிளசண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால டுவெண்ட்டி ஃபிஃப்த் வீக்கா ஸ்கேன் பண்ணது, டுவெண்ட்டி ஃபிஃப்த் வீக் வந்து நமக்கு ஸ்கேனுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதனால அதையும் பண்ணிட்டு வந்துடலான்னு போயிருந்தோம். பட் பிளசண்டா வந்து என்னன்னா கீழேயும் இறங்கலை மேலேயும் ஏறலை, அதே இடத்துல அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து அது இன்னும் நகரலை, அடுத்த ஸ்கேனில் தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா எட்டாம் மாதம் தான் லாஸ்ட்டு ஸ்கேனு, அப்போ தான் பார்க்கணும், அது வரையும் வந்து எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ப்ளசண்ட்டாக இன்னுமே லோயரில் தான் இருக்குது, கொஞ்சம் கூட வந்து நகரவே இல்லை. அதுக்கு ரீசன் வந்து வயிறு ரொம்ப பெருசாகலை அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. வயிறு பெருசானா அது நகர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரம் அங்கேயே வந்து செட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கீழே மட்டும் இறங்காம நீங்க பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த டைமும் நமக்கு சொல்லியிருக்காங்க.
கீழே இறங்கி ப்ரீவியக் போனாதான் வந்து ப்ளீடிங் வந்து அதிகமாகுமா.
கரெக்டா. ஏன்னா one point five one point one centimetre one point five சென்டிமீட்டர்ல தான் இருக்கு. அந்த ஸ்கேன்லேயே காமிச்சாங்க, இதான் கர்ப்பப்பை வாயினா இதுக்கும் அந்த ஒரு இன்ச்சு மேலே தான் இருக்கு, அந்த ஒரு சென்டிமீட்டர் தான் மேலேயே வந்து இருக்கு. ஸோ அது கீழே வந்து இறங்காம இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நமக்கு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து அவங்க குண்டை தூக்கி போட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரீடெர்ம் டெலிவரி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேர்ட்டி சிக்ஸ்த்து வீக்கு முன்னாடியே பண்ணணுமா.
முன்னாடி, அதாச்சும் வந்து ஃபர்ஸ்ட் பேபி பிறந்ததுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணணும். ஆ பாப்பா பிறந்ததே நைன்த் மந்த்து ஃபர்ஸ்ட் வீக்ல தான். அப்படி இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா எயித்து வீக் லாஸ்ட்லேயே வந்து எயித்து ஆமாம் சாரி எயித்து மந்த் லாஸ்ட்லேயே வந்து டெலிவரி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் வீக்கு ஸ்டார்ட் ஆகி த்ரீ டேஸ்க்குள்ளேயே பிறந்தா பாப்பா, எயித்து மந்த்து.
சரியான குண்டு தூக்கி போடி. ஆனால் பேபி வந்து ஒரு செவன் செவன் எயிட் மந்த் வரைக்குமே அவ்வளோவா வளர மாட்டாங்க.
ஆமா, வெயிட்டே இருக்க மாட்டேங்குது.
அந்த எயிட் டு டென் மந்த் வரைக்கும் அந்த லாஸ்ட் டூ மந்த் மட்டும்தான் பேபி வந்து நல்லாமே க்ரோத் ஆகுவாங்க. ஃபுல்லாமே அவங்க வந்து வெயிட் போகிறது எல்லாமே அந்த லாஸ்ட் டூ மந்த் மட்டும்தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி பாப்பா பிறந்ததே டூ பாயிண்ட் ஒன் கேஜி, அதாச்சும் வந்து ரெண்டு டூ பாயிண்ட் டூவா டூ பாயிண்ட் டூ கேஜி தான் பாப்பாவே இருந்தாங்க.
டூ பாயிண்ட் டூ கேஜி. அதாவது நைன்த் மந்த் வரையும் அவ வயித்துக்குள்ள இருந்தே வந்து ரெண்டு கிலோ தான், ரெண்டு இரநூறு தான் இருந்தா.
ஃபர்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்லேயே பிறந்து.
இந்த குழந்தைக்கு என்ன சொல்றாங்கன்னா வந்து எட்டாவது மாசம், அதாவது அவங்க எயித்து மந்த்ன்னு சொல்லாம தேர்ட்டி சிக்ஸ்த் வீக்குக்கு முன்னாடியே வந்து சிசேரியன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே நாங்க என்ன பண்ணிட்டோம், நான் நினைச்சேன் ஒன்பதாம் மாசம் தான் கணக்கு வரும் அப்பயும் அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஆனா தேர்ட்டி சிக்ஸ்த்து அப்படின்னோடனே எனக்கு ஒரு செகண்டே ஷாக் ஆயிடுச்சு, இது முப்பத்தாறு வாரமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்ரீயும் அதே டைம்ல தான் அதே இதுலதான் எடுத்தோம் நம்ம. அது எடுத்துமே வெயிட் எவ்வளோ கம்மியாகி நிறைய பிரச்சனை, இன்னுமே வந்து ப்ரீடம் பேபின்றதுனால நிறைய இஷ்யூஸ் இருக்குல்ல. ஸோ அதுவே வந்து திருப்பி அகெயின் வந்து இந்த பேபிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அதான் கேட்டேன் எதனால அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்பதான் அவங்க சொன்னாங்க, இல்ல சிசேரியன்றதுனால வந்து அவங்க என்ன அவங்க என்னமோ சொன்னாங்கல்ல, அது எனக்கு அவ்வளவா
என்னோட கெஸ் படி என்ன இருக்குன்னா அந்த ஸ்டிச்சஸ்னால இருக்கலாம்.
ஸ்டிச்சஸ்னால. ஆமா, அவங்க ஆனா நிறைய விஷயம் சொன்னாங்க.
நான் வந்து கரெக்டாக சொல்லலை, எனக்கு கரெக்டாக தெரியல. அது வந்து ஒரு விஷயம் ஒரு விஷயம்னால ஸ்டிச்சஸ்னால இருக்கலாம்.
இவங்க ஏன்னா வெளியில இருந்தாங்க அப்போ.
ஏன்னா அந்த ஸ்டிச்சஸ் வந்து வெயிட் அதிகமாக அதிகமாக உள்ளே வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஓப்பன் ஆக சான்சஸ் இருக்கும்.
வெயிட் ரொம்ப ஏற ஆஹ்
ஸோ அதனால ப்ரீடம் இருக்கலாம். அது வந்து என்னால், ஏன்னா டாக்டர் நான் டாக்டர் இல்லை, என்னால் விஷயம் சொல்ல முடியாது. என்னோட கெஸ் அது வந்து இருக்கும்.
என்னோட கெஸ் அதான். ஏன்னா வெயிட் வந்து தாங்காதுல்ல வயிறு, என்னதான் இருந்தாலும் சிசேரியன். ஸோ வந்து சிசேரியன்றப்போ அந்த வெயிட்டு வயிறு தாங்காதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னே தெரியல.
ஸோ சிஎம்சிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீ டைம் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து அவங்களும் இதே சொல்லும் போது எங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஓகே நம்ம வந்து முன்னாடியே வந்து நம்ம பாப்பாவை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், பாப்பா தான், வேற என்ன.
ஆமா, நாங்க ஏன்னா அப்படிதான் கிட்டு குட்டின்னு கூப்பிடுறதை விட அதிகமா வந்து பாப்பா பாப்பான்னு சொல்லிதான் பேசிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஸ்ரீ பாப்பா வந்து நான் பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு வந்து
அது என்னன்னே தெரியல, சில டைம்லாம் டக்குன்னு பாப்பான்னு வருதா, அப்போல்லாம் நாங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுப்போம். அது ஏன் எங்களுக்கு சிரிப்பு வருதுன்னே தெரியல, அஹ் அப்படின்ற மாதிரி வந்து நாங்க சிரிச்சுக்கிறோம். ஸோ வந்து பாப்பாவை வந்து இப்போ முப்பத்தி அஞ்சு அந்த டைம்ல தான் கிட்டத்தட்ட எயித்து மந்த்ல.
ஆனால் இங்கே டாக்டர் ஒரு விஷயம் ஒரு ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொல்லாங்க. என்னன்னா பேபி வெயிட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து வச்சு கூட நம்ம வந்து சி செக்ஷன் பண்ணிக்கலாம்.
அதாவது அதுவும் எவ்வளோ நாள்னா ஒரு வாரம், அதாவது thirty sixth week thirty fifth week பண்ணணும்.
ஒரு ஒன் வீக்
அப்படி வந்து weight first பேபியை விட செகண்ட் பேபி இப்போ வயிற்றுக்குள்ள வந்து வெயிட் கம்மியா இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக் மட்டும் விட்டு சி சிசேரியன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க கொடுத்த ஒரே ஒரு ஹோப் பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான்.
weight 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 இல்லை, ஒரு ஒன் வீக் வெயிட் வச்சு வச்சு நம்ம சி
எத்தனை பேர் வந்து இப்படி ஃபர்ஸ்ட் சிசேரியன் ப்ரீடம் ஆகி செகண்ட் வந்து ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் சிசேரியன் செகண்டும் சிசேரியன் தைரியமாக தான் இருந்தேன். பட் இந்த ப்ரீடம் அதுவும் ஸ்ரீ பாப்பாவை விட முன்னாடியே எடுக்கணுன்றப்போ வந்து எனக்கு பயம் ஜாஸ்தியாகுது. அப்படி யாராச்சும் நீங்க இந்த வீடியோ பாக்குற யாருக்காச்சும் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா வந்து எனக்கு தயவு செஞ்சு ப்ளீஸ் கமெண்ட்ஸ்ல கொஞ்சம் சொல்லுங்க. நான் ஏன்னா அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து தான் கொஞ்சம் அந்த லோயர் பிளசண்டாவுக்கே நிறைய பேரோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்து தான் கொஞ்சம் மனசை வந்து நான் தேத்திக்கிட்டேன். அதே மாதிரி தான் இப்பயுமே. ஸோ யாரெல்லாம் இப்போ நம்ம நார்மலாக பார்க்கறத விட அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுறதுன்றது வேற. ஸோ அது மாதிரி ஷேர் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸும் பார்ப்பேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக அதான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க முப்பத்தாறு வாரத்துக்கு முன்னாடி. அப்படி நம்ம பார்த்தோம்னா மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ ஃபைனலாக வந்து நமக்கு வந்து எயித்து மந்த்து நைன்த்து மந்த்து இருந்தால் கூட எனக்கு ஏதோ எல்லாரும் வேற எயித்து மந்த்துன்னு சொன்னதுலேருந்தே வந்து எட்டாம் மாசமா ஏழும் இல்லாம எட்டும் ஏன்னா ஒன்பதும் இல்லாம எட்டாம் மாசத்துலயா சிசேரியன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
லாஸ்ட்டில் ninth month starting
ஸோ வந்து எனக்கு அது ஒண்ணுதான் இப்போ லைட்டா மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு, எட்டாம் மாசமே சிசேரியன் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்பவே வந்து எனக்கு வந்து எத்தனை வாரம் ஆயிடுச்சு, twenty seven.
twenty seven
இன்னும் கரெக்டா வந்து twenty eight.
twenty eight twenty nine thirty ஒரு ஃபைவ் போட்டுக்க ஒரு எயிட் வீக்ஸு,
ஆமா, இன்னும் கரெக்டா டூ மந்த்லயே வந்து
அதான் டூ மந்த்து. அந்த ஜான் ஜானோட ஒரு ஆஃப்ல ஆஃப்டர் பொங்கல் வந்து நம்ம சீ பண்ணுற மாதிரி இருக்கும்.
அப்போ நைன்த் மந்த்து
அதாச்சும் வந்து அந்த தேர்ட்டி சிக்ஸ்
ஜனவரின்னு தெரியும். அதாவது நமக்கு பிப்ரவரி தான் டேட்டா இருந்துச்சு, பிப்ரவரி நைன்டீன்.
டென் நைனா
எல்லாருமே கேட்டப்ப இப்பயுமே நான் அதான் சொல்ல முடியும் டேட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா ஜனவரியிலேயே பாத்தீங்கன்னா வந்து சிசேரியன். பட் டேட்டு வந்து எப்பன்னு தெரியல.
என்னதான் இருந்தாலும் சரி, நான் ஜனவரி ஃபோர்டீன் மட்டும் சி செக்ஷன் பண்ண விடவே மாட்டேன்.
ஏன் அப்படி?
அதுக்கப்புறமா பாப்பாவோட பர்த்டே ஃபுல்லாக லீவ்லேயே வரும்,
ஆமா, அதாவது ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இந்த நாளுக்கு முன்னாடி பிறந்தாலும் சரி பின்னாடி பிறந்தாலும் சரி இந்த ஃபோர் டேஸ்ல மட்டும் வந்து எப்போதுமே பண்ணக்கூடாது. ஏன்னா பாவம் அவங்க பர்த்டேவே அப்புறம் வந்து லீவ்லயே தான் போகும்.
ஃபுல்லாக வந்து லீவ்லேயே போகும்.
அதனால வந்து அப்படி மட்டும் பண்ணவே விட்டுறக்கூடாது.
ஏன்னா ஸ்கூலில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த பர்த்டே செலிப்ரேஷன்லாம் சூப்பராக இருக்கும்.
இன்னும் ஒரு
அதெல்லாம் காலேஜில் வந்து இங்கே காலேஜ் போனாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கேக் கட்டுவாங்க. அது வந்து ஒரு செம ஜாலியாக இருக்கும். அதனால வந்து லீவில் அந்த என்ஜாய்மெண்ட் வந்து அவங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஸ்கூல் டேஸில் லீவ் வந்து இவங்க லீவ் போட்டால் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து அது மட்டும் இருக்கக்கூடாது. அதனால் வந்து அந்த டேட்டில் வேணாம் நமக்கு.
அதனால இப்ப வந்து டாக்டர் ஆனா இப்படி சொல்லுவாங்கன்னு நாங்க வந்து எதிர்பார்க்கல.
ஃபர்ஸ்ட் பேபிக்கு என்னன்னா நமக்கு வந்து எப்போ ஆகும் எப்போ ஆகும் சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாமல் இருந்தோம்.
எட்டாம் மாசத்துலன்னு
இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு நமக்கு நம்ம குடிக்கிறது தான் டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
தெரியாத வரையுமாச்சும் நான் நல்லா இருந்தேன். தெரிஞ்சதுக்கு அப்புறத்துல இருந்து தான் வந்து எப்படின்னா சிசேரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் இந்த ப்ரீடம்னு எனக்கு எப்ப தெரிஞ்சோ அப்பையில இருந்தே வந்து கொஞ்சம் லைட்டா பயமா தான் இருக்கு.
என்னோட கெஸ்ட் படி கண்டிப்பாக ஒரு நைன்த் வீக்கில் பாப்பா பிறந்த அந்த டேட்லேயே வந்து இது பண்ணுவாங்க.
இவங்க வெயிட்டை பொறுத்து தான் இருக்கு ஆல்ரெடி.
ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து லெஸ் தென் ஒன் கேஜி தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே.
ஆனா வந்து
கிராமில் தான் இருக்காங்க. இத்தனை ஸ்கேன் நாங்கள் பண்ணி பார்த்தோம், எல்லாமே வந்து கிராமில் தான் இருக்காங்க.
அதாவது ஃபிஃப்த் மந்த்து தான் நம்ம ஸ்கேன் பண்ணோம் லாஸ்டா.
இப்போ ரீசெண்டாக பண்ணோம் என்ன அந்த பிளசண்டாக்காக,
அவங்க வந்து எத்தனை கிராம்னே சொல்லல, கிராம்ல இருக்கு, கிலோ வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆனால் கிராமில் தான் இருக்கு. ஆனால்
கிராம்ல தான் இருக்காங்கன்னு தெரியுது.
மோஸ்ட்லி வந்து இதுதான் விஷயமே, எயிட் நைன் டென் இந்த இந்த த்ரீ மந்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து நல்ல க்ரோத் வந்து அவங்களுக்கு இருக்கிறது அந்த த்ரீ மந்த்து தான்.
மதர்ஸும் அப்பதான் குண்டாகுறாங்க. ஆனா அந்த டைம்ல தான் நம்ம விடுறது இல்ல, வெளியில கூட்டு வந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி தான் வந்து நம்ம அவங்கள வந்து தேத்த போறோம்.
ஆனால் அந்த டைம் தான் நம்ம பேபி வந்து எடுக்க போகிறோம். இதுதான் ஒரு பெரிய விஷயமே. பார்க்கலாம்.
அதனால அந்த ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு பயமா இருக்கிறது, வேற எதுவுமே கிடையாது. பாத்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் இப்போதைக்கு நம்மளுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா
சீக்கிரமா இப்ப ப்ரிப்பேர் ஆகணும். இதுக்கு முன்னாடி வச்சு நாலு மாசம் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இருந்தோம் இல்ல?
இப்போ ரெண்டு மாதம் தான் இருக்கணும்.
ஆமா, இதுக்கு முன்னாடிலாம் மூணு மாசம் நாலு மாசம் டைம் இருக்குன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் மூணு மாசம் டைம் இருக்கு, பிப்ரவரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து எப்படின்னா ரெண்டு மாசம்ன்றதே நமக்கு வந்து பத்துடுச்சு எங்களுக்கு.
ஆல்ரெடி இப்போ நமக்கு நவம்பரில் பாதி போயிடுச்சு.
இப்ப செவன்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சொல்ல போனா இது சிக்ஸ்த் மந்த்துக்காக நாங்க இப்பதான் வந்து வீடியோ போடவே ஆரம்பிச்சிருக்கோம் திருப்பி. இல்ல எவ்வளவு நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, ஆனா முடியதான் மாட்டேங்குது.
ஆமாம், நம்ம சேனலை நம்மளும் ஒரு டைம் சொல்கிறோம் வீடியோ போ கண்டினியூவாக போடுறோன்னு. பட் வந்து நமக்கு இது மட்டுமே ஒர்க் இல்லை, அதனால வந்து நம்மளால் பண்ண முடிய மாட்டேங்குது.
கொஞ்சம்
ஸோ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிட்டு நம்ம வந்து எல்லாமே பண்ணலாம். கண்டினியூஷன் வந்து நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப இதாயிடுச்சு கொஞ்சம் ரீசெண்ட் டேஸில். பார்க்கலாம்.
இனிமே வந்து ரெகுலரா நம்ம வந்து போட ட்ரை பண்ணலாம். இதான் வந்து ஒரு அப்டேட் உங்களுக்கு வந்து கொடுத்துடணும்.
ம்
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் இல்லாம சிக்ஸ்த் மந்த் செக்கப் முடிஞ்சிருச்சான்னு. சிக்ஸ்த் மந்த் செக்கப்பும் நான் போயிருக்கேன். அதுல ஒரு குட்டி ஒரு குட்டி கலவரத்தை பண்ணியிருக்கேன். அது அடுத்த வீடியோல வந்து நான் காட்டுறேன் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டாக்டர் சொன்ன அப்டேட்காக தான் உங்களுக்கு வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு.
ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான்.
இதை வந்து யாராச்சும் முன்னாடி பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா.
ஸோ ஓகேங்க, அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Two month.
Tata.